ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் ஒப்பனைக்காரன் பிளாகர். கொஞ்ச நாளாக வீடியோ போடவே இல்லை. ஏன்னா கொஞ்சம் பிஸின்னு சொல்ல முடியாது, ஒர்க்கு எல்லாத்தையும் வேற கட்டிட்டு ஊரோடு வந்துட்டேன் சென்னையிலேருந்து. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? டிட்வா புயல் எல்லாமே மக்கள் எல்லாரும் அனைவரும் சேஃபாக இருக்கிறீங்களா? டிட்வா புயல் இன்னைக்கு நைட்டோட கடக்குதுன்னு சொன்னாங்க. புதுச்சேரி சைடு, அந்த புதுச்சேரி வழியாக வச்சு போகுதுன்னு சொன்னாங்க. உங்கள் சைடெலாம் எப்படி இருக்குது? மழை, புயல், காற்று எல்லாம் எப்படி இருக்குது? இங்கே அவ்வளோக்கும் சொல்லிக்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. காலையிலேருந்து ஒரு ரெண்டு டைமு சும்மா அப்படியே ஒரு நிமிஷம் கூட இல்லை, சும்மா அப்படியே லைட்டாக மழைச்சாரல் மாரி பேஞ்சுது. மற்றபடி எதுவும் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. நேற்று தான் ஓரளவுக்கு மழை. நேற்று நிற்காத விடாத அடமழை மாரி நேற்று தான். உங்கள் ஊரெலாம் எப்படி சொல்லுங்கள்? காற்று உங்கள் ஊரில் எப்படி? காற்று இன்னைக்கு வந்து ஈவினிங்க்கு மேலே காற்று அதிகமாக வீசுன்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து கடலோர பகுதியில் தான் சொன்னாங்க. ஆனால் நம்ம சைடில் நாங்களும் கடலுக்கு கொஞ்சம் இதில் தான் இருக்கோம். ஆனால் அது அதோட சீற்றங்களாவது கொஞ்சம் காமிக்கும். அது கூட காமிக்கல, எப்படின்னு தெரியல. ஆனால் சொன்னாங்க டிவியில், செய்தியில். நீங்கள்லாம் நலமாக இருக்கிறீங்க, பார்த்து சேஃபாக இருங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எப்படியோ பார்த்து, குளிரோ மழையோ காற்றோ எப்படியோ என்னுடைய சப்ஸ்கிரைபர் மெயினாக பார்த்து நல்லா இருங்க, சேஃபாக இருங்க. நன்றி.